அந்தந்த போயிடணும்.
அவ்வளவுதான். என்னமோ கண்காட்சி கிடையாது.
கண்காட்சிக்கு வரை இருக்கக்கூடாது. பொண்ணு
லக்கு
காத்து அதிகமா இருக்கு. அதுல போய் இருப்போம். அப்புறம் இருந்தால போய் இருக்கு. ஒத்தையில இருக்கான்ல. அப்புறம் அந்த பிள்ளை அம்மா அப்படி சொல்லியல்ல,
அவங்க இருக்கட்டும். நிலா அன்ஸ்கல் எங்கே எங்கே இருக்கு அந்த வா. அவள் எங்கே இருக்கு?
அவன் உன் மடியில இருப்பானா?
ஏன்னா அப்படி இல்லை, அது தெரியும் போது அவ தெரிஞ்சா இருப்பாள். அது ஒரு மாதிரி இருக்கும் அவளுக்கு. அதுக்குதான் எங்க நிக்காரு? எங்க நிக்காரு?
விட மாட்டாங்க.
ஆ நம்ம பொண்ணு சினிமா நடிகை இருப்பாங்களா? நிலா எவ்வளோ கூட்டம் என்ன? நிலா ஹாய்.
என்னது அது? ஆனா போலீஸால நிக்காருல, கொஞ்சம் போட்டோம். அவர் என்ன பண்றாரு? தொப்பி வச்சுட்டு பேசியாரில் ஒரு வெளியே போறதுக்கு நினைக்கலாம். நம்ம அம்மாக்கு பேர் செருப்பு கடிச்சு பிஞ்சிருது.
ஓ எவ்வளோ கூட்டம் இருக்கு என்ன? இது அவ்வளோ தலை தானே கிளியர். இப்படி இப்படி தானேப்பா தெரியுது. ஆ காற்றுல ஷேக் ஆகுதே. அதுக்கு ஒரு செல்ஃபி ஸ்டாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன். அந்த காத்தடிச்சுன்னு தன்னால ஆடுது பாருங்க.
ஒரு லேசு சேகனால்
கண்ணாடி பாலம் வந்து எதுல இருந்து எங்கப்பா வருது?
என்ன இருக்குல்ல, வேகமாக காத்துல இருக்கு.
அதான் இப்போ வந்து விவேகானந்தர்ல இருந்து திருவள்ளுவருக்கு வரணுமா? ஆ
அதான் கண்ணாடி
நிலா நில்லு, கண்ணாடி பாலத்துக்கு நீ மின்னவா மின்னவா தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, திருவள்ளுவர் சிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. கூட்டம் இதில் பாருங்க, அவ்வளவு கூட்டம். காலையிலே வந்தால் தான் நம்ம அங்கே உள்ளே போக முடியும் பார்த்துக்கோங்க. விவேகானந்தர் பாறையில இருந்து தான் எல்லாரும் இங்கே இந்த கண்ணாடி பாலம் மூலமாக இங்கே வராங்க. ஆனால் என்ன, நம்ம வந்து காலையிலேயே வந்தால் தான் நம்ம உள்ளே போக முடியும். இப்போ சும்மா இதில் நின்று பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
யாத்தா போகுது?
ஆமாம், இப்போ போகும் முறை போகும்ல, போவோம்.
ஆள் ஆமா, போல ட்ரெஸ் பாருங்க. மூணு.
ஆமாம்,
நம்மளும் ஒரு ஆலியா கட்டு எடுத்தோம் கலரு.
அழகான கலர். நம்ம எடுக்கும்போது அது பிடிக்காது பார்த்தா.
அதுக்கே ரோஸ் பேண்ட் தான் போட்டிருக்காதுங்க.
நம்ம மெரூனை பார்க்கும்போது
பேண்ட்டும் ரோஸ் தான் போட்டிருக்கு.
செல்ல கொஞ்சம் விட்டோம்னா தூக்கி கொண்டு கடலுக்குள்ள போட்டுரும் போல மேனா. அதான்
அதான் ஒரு கால் அழகா கொண்டு வச்சிருக்கேன்.
வேற விரட்டி அடிக்க முடியும். அதான் சும்மா தரையா பழங்கி தரையா நம்ம இருக்கு. எல்லாம் இருக்கு. நம்ம வண்டியில இருந்து வண்டியில நாங்க வண்டி விட்டுருந்தோம்.
ஆமா,
பாத்தியா? அவன் உங்க அம்மையை கூப்பிட்டு இதை காட்டணும் அப்படின்னு.
கருப்பு லிஸ்ட்ல இல்ல
நீலாம் எழுதுறது தெரிஞ்சா எங்க இருந்தா நீலாம் கண்டு
போதும் ரைஸ் இருக்கு. ஒரே சொரிஞ்சிட்டும் கொண்டே பிடிச்சிட்டும் கிடப்பானே.
இப்படி கையில வச்சுக்கிறேன். அப்படியே எல்லா கூட்டத்தை அப்படியே சும்மா காட்டிட்டே போறோம். கிளியரா காட்டுங்க. இந்த ஆளுக்கு வேணா தெரிஞ்சா நல்லா இருக்கும்.
நான் வண்டிக்குள்ள இருக்கேன், கார்ல எடுக்கிறேன்.
எடுங்க.
இல்ல வண்டி வருது நில்லு.
கடல் அழகா
உனக்கு லேஸ் வீலி குடுற
சிஸ்டர்ஸ் மூணு பேர் போல இருக்கு. மூணு பேரும் ஒன் போல ட்ரெஸ் போட்டுருக்கோம் மேனா. மூணு பேரும் அக்கா தங்கச்சி போல இருக்கு மேனா.
ஆமா, அது அக்கா தங்கச்சி இந்த மூணு
இந்த மூணு இந்த இந்த நாலு அக்கா தங்கச்சி திருப்புங்களேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டுங்க. இங்க ஒரு நாலு அக்கா தங்கச்சி போறாங்க பாருங்க. என்ன வடநாட்டு அக்கா தங்கச்சி காட்டுங்க.
பாட்டி மாதிரி
வார வார லைன்ல
வழியில ஒண்ணு உள்ள காட்டம் தான் போடுவாங்க.
அதான்.
பார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஊர்னு கேட்டிருக்கீங்க? இதை பார்த்தா எந்த ஊர்னு கேட்குறீங்க? கன்னியாகுமரி பார்த்ததே இல்லையா நீங்க? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் கன்னியாகுமரி.
ம் நானும் மூளை
ஆமாம், மாங்காய் வியாபாரம்.
முதல்ல கடையில் இருந்தாலும் இப்போ வியாபாரம்.
ஆ எல்லாரும் எல்லாரும் வந்து இருந்துக்கிட்டாவில.
ஆமா.
மைல்டு மியூசிக்லேருந்து வந்திருக்கீங்க.
தானே நல்லா இன்ட்ரெஸ்டாக உனக்கு நல்லா உனக்கு ஈக்குவலாக பார்க்க அவ்வளோ வேற இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், மைல்டு மியூசிக்லேருந்து வந்திருக்கீங்க. எந்த ஊர்னு சொல்லுங்க. அது என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. நாங்கள் இப்போ கன்னியாகுமரி வந்திருக்கோம். இதே தங்கச்சி பொண்ணு நீலா இருந்தா இருக்கா பாருங்க. காலையில லைவ்ல சொன்னோம்னா இவ தான் என்ன எந்த வேஷம் போட்டால் மறந்துட்டேன் வேணா. சந்த் சுபாஷ் சந்திர போஸ்.
சுபாஷ்
இவ தான் சுபாஷ் சந்திர போஸ் போல லீடர் போல இதாகி காலையிலே ஸ்கூல்ல போய் சலிட்லாம் அடிச்சு வந்திருக்காங்க. எப்படி நிலா சலிட் அடிச்சா? ஒரு சலிட் அடி,
ஜெய்ஹிந்த்.
சலிட் அடி.
சொல்லு.
சரி சொல்லடா, சலிட் அடிச்சா அடியா? ஆ வேண்டாம் பாட்டி, ஜோசியம்லாம் பார்க்கலாம்.
கை எங்கிட்ட தான் இருக்கு பாரு. எங்களும் நடக்கதான் நடக்கும். நீங்க எவ்வளவு சொன்னாலும் அவர் எழுதுன எழுத்துதான்.
கண்ணாடி பாலம் போகலையான்னு கேட்ட பாட்டிக்கு பாட்டி கை ஜோசியம் பார்த்து பார்க்க வந்திருக்கா பாருங்க பாட்டி.
பார்த்தா நிறைய பேர் அந்த இடத்துல ஒரு ஜோசியம் பார்த்தாங்க.
நாங்க அதை பார்க்க மாட்டோம்.
இருக்கட்டும் பாட்டி, வேண்டாம்
ஒரு சாயா குடிக்கவாது குடும்பமா பார்ப்போம்.
பாட்டி. வீடியோலாம் இருக்கிறே நீங்க, அதெல்லாம் தள்ளி நில்லுங்க. தந்துட்டோம்ல, இப்பதான் தந்தேன். இல்லை இந்த இது சாப்பிடு. கண்ணாடி பாலம் வந்து போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமா வரணும் கண்ணாடி பாலம் பார்க்கணும்னா. இது கொஞ்சம் லேட் ஆகுனதுனால போட் வந்து இப்போ அங்கே வெயிட்டிங்ல இருக்கவங்கள தான் விடுவாங்க. இப்போ நம்மளை விட மாட்டாங்க. பாருங்க நம்மளோட கன்னியாகுமரி எப்படி இருக்குன்னு பாருங்க.
அது எல்லாமே அப்படிதான்.
ம்
வேண்டாம்மா போங்க.
வேண்டாம்மா, நீ கொண்டு போ.
ஒண்ணு வச்சுக்கிட்டு
இப்பதான் கொஞ்சம் வெயில் தாழ்ந்த உடனே கூட்டம் இருமா, இன்னும் ரொம்ப கூட்டம் வரும். கூட்டம் வந்து உள்ளே விட மாட்டாங்க. தாத்தா கண்ணாடி வியாபாரம் பார்த்துட்டு போறாங்க.
நம்ம எல்லாம் சொல்லிட்டு அதை பாருங்க.
ஆ எது? அதுல ஏதோ பூமர் சமைச்சாலாமா? அத பூமர் சாப்பிட்டது ஒரே சவப்பு வச்சு கேட்டா திரும்ப எதுக்கு
தானே
பூமர் ஒழுங்கிட்டாரா? பூமர் ஒழுங்கிட்டா? பூமரையா? இல்ல, பூமரை வாக்குல வச்சுட்டு சாப்பிட்டு பூமரை நாளைக்கு நம்ம வயிற்றுக்குள்ள ஒட்டிட்டு இருக்கோம்.
ஒரு துண்டு பிச்சு தான் மேனா, கிழங்கு பிச்சு தான்.
ஆ வச்சு கூட திங்க முடியல சோதனை.
அப்படி இல்லை மேனா, இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லைஃப்ல இருக்கிறவங்க அதுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. மேல அதுல ஒரு அது என்னது மேல ஆள் கீழே விழுந்தா தூக்குறதுக்கா?
ட்ரெயின் கடலுக்குள்ள விழுந்தா
என்ன ஏ நடந்துட்டு இருக்கோம்.
நம்மள தூக்க முடியுமா சும்மா?
அவங்க
அதான் எல்லாருக்கும் தெரியும்.
இதுதான் ஜீன்ஸ் பேண்ட் போடணும். இந்த காத்துல வர ஜீன்ஸ் பேண்ட் போடணும்.
நல்லா இருக்கு.
அப்படி இல்லைன்னா அப்படின்னா ஓப்பன் இல்லாம போடணும்.
தெரியாம இருந்தா நல்லா இருக்கும். ஓட்ட விட ஓட்ட விழுந்துன்னு
ஆ
இதெல்லாம் எவ்வளவு ஃப்ரீயா பேண்ட்
ம் காட்டன் முப்பத்தி நாலு.
வேலை வெட்டி இல்லாம அதுலயே இருப்பாவளோ கேக்குமோ? ஆ
ம் என்னுடைய அன்பான நண்பர்கள் என் தங்கச்சி சொன்னதை நினைச்சு என்னுடைய அன்பான நண்பர்கள் என் தங்கச்சி சொன்னதை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. இதுல ஏதாவது பேசணும்னா மெசேஜ் பண்ணி விடுவோம். ஏன்னா நம்ம பேசுற மட்டும் கேட்டுட்டு இருக்கோம்.
ஓ சரி, தெரியாம தான் கேக்கு.
என் தங்கச்சிக்கு இதில் உள்ள விஷயம் தெரியல, அதனாலதான் அப்படி கேட்டேன். சாரி, ஏதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க என்னுடைய அன்பான யூடியூப் நண்பர்களை.
ஐயா பஞ்சு மிட்டாய் சாப்பிட கூட நிலானிக்கா நிலானிக்கா
ம் பஞ்சு மிட்டாய் வேண்டாம். ஆ வேண்டாம், அவளை வேண்டாம், அவளுக்கு வீசிங் இருக்குது.
வேண்டாம்னே, அது வேண்டாம், அது வேண்டாம்.
அடுத்த நாள் வியாபாரத்துக்கு எடுத்தாங்க. நீ இங்க இருந்து வேண்டாம் வேண்டாங்க அப்பா வாங்கி முதல்ல வந்து நம்ம வீட்டுக்காரர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண.
விலை கேட்காம வாங்கிருக்கு. எவ்வளவு அது? எவ்வளோண்ணா? அண்ணா, அது எவ்வளவு? இருபத்தஞ்சு தானே? இப்பதான் கேட்டு
மொத கடை நம்ம கடை அண்ணன் இருக்கு, எங்க அண்ணன் கடை எல்லாம் தான் இருக்கு.
நம்ம மாமன் கடையில வாங்கலாம் டி. மாமன் கடையில வாங்காம ரோட்ல வாங்கிட்டு வர.
பெரியப்பா இங்க இருந்து பெரியப்பான்னு வருது.
நீங்க முன்கூட்டி அவட்ட விவரத்தை கேட்டு தான் வாங்கணும். அல்ல சும்மா இருக்க. ம்
அதுல என்னது இருக்கு? அவன் மண்டையை பார்த்தாலும்
பாக்கெட்ல ரூபாய் இல்லாம குருன்னு வருது.
தாத்தாவும் பாட்டியும்
ஆ பாரு, குறிப்பிட்ட வயசுக்கு ஆன வயசுக்கு பிறகு தாமேனா கடை.
அவ்வளோ தான் ரைஸ் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன்.
உட்காந்துருக்கோம்ல, திடீர்னு கடல் பொங்கி
வேற என்ன
ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு கடல்ல மட்டும் சப்போஸ் பொங்கி வந்துட்டுன்னா என்ன பண்ண முடியும் பயது. உண்மைதானே? பொங்கிட்டேன்னு வைங்க, என்ன ஆகும்?
ஒன்னா ஆகாது. அவைய அங்கே இருப்போம், நம்ம உள்ள போவோம். அவைய லைவ்ல இருப்போம், நம்ம உள்ள போவோம்.
லைவ்ல எப்படி நம்ம தண்ணிக்குள்ள போயிடும் சொல்லு.
அம்மா நீ கையில பிளாக் ஓடு தானே வந்திருப்பவ.
கிளியரா கேக்குதா? ஏன்
ஆமா
ஏன் பிளாக் ஏன் கலத்தணும்?
நம்மளோட லைவை பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஆளுக்கு ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பார்த்துட்டு அக்கா பார்த்து தரேன். அக்கா பார்த்து
வீடியோ கிளியரா இல்லையா?
எங்க இருக்கு? எங்க வந்துருக்கு?
சரியா கிடைக்காது.
எங்க
நீரா தான் எடுக்கணும். இப்போ பூமர் திங்காதான் என்ன
இங்க பாரு,
முதல்ல வந்து உங்களுக்கு கிளியரா தெரியுதான்னு பாருங்க. அதே போடுதோ.
ஒரு மாதிரி அப்படியே
அது வந்து முதல்ல வந்து நான் ஜூம் பண்ணி காட்டினோம்ல, அதனால அப்படி இருந்திருக்கும். இப்போ கரெக்டா இருக்குமா பாருங்க. வருதான்னு கரெக்டா வருதான்னு பாருங்க. இப்போ
இதை பிச்சிருவேன் பிச்சிருவேன். அதை எடுக்கலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே அடிக்கிற காத்துல கொஞ்சம் கிளியர் இல்லாம தான் இருக்கும். ஆனாலும் நான் உங்களுக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு வந்து கன்னியாகுமரியில இப்போ புதுசா போட்டிருக்க கண்ண பூண்டு இந்த கண்ணாடி பாலத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் இதை போட்டுட்டு இருக்கேன் பாருங்க. ஆனால் கிளியர் கொஞ்சம் அடிக்கிற காத்துல அப்படிதான் இருக்கும். டவர் கிளியரா கிடைக்குது. ஏற்கனவே ரொம்ப மக்கள் இருக்கிறதால சவுண்டு ஓவரா இருக்குதுல்ல, அதனால கொஞ்சம் கிளியர் இல்லாம தான் இருக்கும். நாங்க இப்போ வந்து கன்னியாகுமரியில ஒரு பக்கத்துல தான் வந்து இருக்கோம். என்ன சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப இருக்கு.
அசோகால அவுரி பொடி இருக்கான்.
இருக்கோமா
ஆமா, நேத்து ராத்திரி வரை போனேன்.
தெரியாத நம்ம அங்க வாங்கலல்ல.
ஆ இவட்டி. ஆமா, நீ நல்லா சொல்றதே
இந்த நிலா வாங்கிட்டு வந்துட்டா போல ஏடி
சரி, பிரச்சனை.
மேனா, ஏடி மேனா, இந்த நிலா இப்ப அமுக்கிட்டு வந்திருக்காள எப்போ?
வாங்கியாச்சு. அதுல தான் ஐம்பது கொடுத்தேன்.
ஐயா அப்படியா? வாங்கின பிறகு அவ்வளவு பேச்சியுமா? கடல் பக்கத்துல போகுமாப்பா, கிட்ட போய் காட்டுவோம்.
தந்துடணும்.
அனுஷ்கா கடல்கிட்ட போனோமா?
ஆ
நல்லா இருக்கு.
பெரியம்மா நான் மோதிரம் வச்சிருக்கேன்.
ரைஸ் ரைஸ் அனுஷ்கா எனக்கு போட்டிருக்கான்.
நல்லா இருக்கு.
சித்தா தான் இருக்கு. ரெண்டு எப்படி இருக்கும்னு நல்லா ரெண்டு. ஆமா
ஆ நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ரைஸ் நீ நினைச்ச அனுஷ்கா எனக்கு போட்டா.
காட்டு பாப்பா, அதை
ஐயோ ஆமா
ரைஸ் நீ நீ நினைச்ச அனுஷ்கா எனக்கு போட்டா.
காயில போடு.
என்ன செய்யணும்?
அது சரிதான்.
ராஜேஷ் பெரியம்மா இப்ப நல்லா இருக்கான்னு கேட்க போட்டு
நல்லா இருக்கலாம். ரெண்டு கிராம் தான் நல்லா இருக்கு.
அப்படியே கேட்டேன். ராஜ் பெரியம்மா இல்ல அக்கா கொடுத்திருக்கேன். அக்கா தானே அக்கா அம்மா.
இந்தா நீல கையில போடு.
நிறைய பாத்துட்டு இருந்தா இதை பார்த்த உடனே வேற பார்க்கவே இல்ல.
நல்லா இருக்குல்ல?
போட்டு வரல.
காட்டு.
கீழே விழுந்துற உருவி கிடைக்கே செய்து கை உதறிட்டேனா
ஆ சரி.
சேராது, அவ்வளவுதான்.
ஆனா லூசா இருக்கு. அக்காவுக்கு கரெக்டா பால்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மோதிரம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இருக்கிறத
நானும் தான் போட்டிருக்கேன்.
நீலா, அது எதுக்கு?
நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும்.
ஆனா ஐம்பது ரூபா பறந்து ஓடுது.
நீ அப்ப நீ போறேன்னு சொன்ன
அன் அனுசு, இங்க வா, இங்க வா.
அந்த இது இது
ஐ சூப்பரா சுத்துதே. பாய், நீ சுத்து அழகா இருக்கு. நீலா, அது ஹனியா? ஏ நீலா,
மூடியில பொடி இருக்கா தொட்டு கட்டில
இது என்னது? தேனிச்சியா ஹனியா?
அதை போய் இதுல போடியமாம்ல.
அப்படிங்க மாதிரி வை.
அதை போட்டு அது பாட்டு
காத்துல அப்படிதான் ஆடும்.
இழைச்சிட்டு தான் போடணும்.